வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். நம்ம சேனலில் அற்புதமான கவிதைகள் தொகுப்பு பார்த்துட்டே வந்தோம், அப்புறம் கதைகளும் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் சில ஆச்சரியப்படும்படியான பதிவுகளையும் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நான் அப்படியே முகநூலில் பார்த்துட்டே வரும்பொழுது அருண் பிரகாஷ் அவர்கள் பக்கத்தில் தான் இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு பதிவு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன பதிவு தான் நீங்கள் ஆச்சரியப்படும்படி இருந்தது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதுதான். அதாவது உலகமே ஆச்சரியப்படும் ஒரு அமைதியான கோடீஸ்வரி க்ரேஸ் க்ரோனரை பற்றி தான் அவர் பதிவு செஞ்சுருந்தார். ஆம், அவங்க கோடீஸ்வரி, சரி, அதனால் அதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் கேட்க போகிறீங்க இல்லையா? ஆம், அவருடைய சிறப்பை பற்றி தான், அவங்களுடைய சிறப்பை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். 1909ஆம் ஆண்டு அமெரிக்காவோட இல்லினாய் மாநிலத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தாங்க க்ரேஸ் க்ரோனர். பிறந்த சில ஆண்டுகள்லேயே தாய் தந்தை ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சாதாரண உள்ளூர் குடும்பம் அவரை தத்தெடுத்து வளர்த்துது. சரி, படிப்பு வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லினாயில் உள்ள லேக் ஃபாரஸ்ட் காலேஜில் அவங்க கல்வி பயின்றாங்க. 1931ஆம் ஆண்டு அமெரிக்கா முழுவதும் பெரும் பொருளாதார மந்தம் தலைவிரித்து ஆடின சமயம் அந்த கடினமான சூழலில் அபாட் லேபரட்டரிஸ் என்ற ஒரு சிறிய மருந்து நிறுவனத்தில் செக்ரட்டரியாக அவங்க வேலைக்கு சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் அப்படியே சாதாரணமாக நடக்கிறது தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. ஆனால் அந்த வேலையில் எந்த பதவி உயர்வுமே கிடையாதாம், பெரிய சம்பளமும் இல்லை, விளம்பர வாழ்க்கையும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படிங்கும் பொழுது ஒரு தொய்வு ஏற்படும் இல்லையா? அப்படி அவங்க வந்துட்டு அதையும் வந்துட்டு எதிர்கொண்டாங்க. அடுத்த 43 ஆண்டுகள் ஒரே கம்பெனி, ஒரே வேலை, ஒரே மேசை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், நம்மளால் தொடர்ந்து ஒரே வேலையை வந்துட்டு ஒரு 5-6 வருஷம் வந்துட்டு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாவே வந்துட்டு ஒரு மாதிரி சலிப்பு தட்டுது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற தலைமுறையினர்லாம் இதை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரே வேலையா எப்படி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க 43 வருட காலம் ஒரே கம்பெனியில் ஒரே வேலை, ஒரே மேசை, எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்து பாருங்கள். உலகம் அப்படியே மறந்து போயிடுச்சு. வாழ்க்கை முறையை பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வளர்ப்பு பெற்றோர்கள் இறந்ததுக்கப்புறம் அவர்களால் விடப்பட்ட ஒரு சிறிய காட்டேஜ் வீடு, ஒரு சின்ன வீடு தான் வந்துட்டு அவங்க வளர்ப்பு பெற்றோர்கள் விட்டுட்டு போன அந்த வீடு தான் அவங்கக்கிட்ட இருந்தது. அதிலே அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. காரு வாங்கவே இல்லை. அவங்கக்கிட்ட ஒரு சின்ன, ரொம்ப வந்துட்டு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாங்க. அப்படியே நடந்தே ஆஃபீஸ்க்கு போகிறதும் கடைக்கு போகிறதும் இப்படியே இருந்தது. எளிய உடை, எளிய உணவு, இப்படி தான் அவங்க வாழ்க்கை முறையும் இருந்தது. அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னு கேட்டிங்களா, அப்படிலாம் கிடையாது. திருமணமும் இல்லை, குழந்தைகளும் இல்லை. திருமணம் செஞ்சால் தானே குழந்தைகள் வரும் அப்படின்னு கேட்குறது கேட்குது. ஆனால் அப்படியும் இல்லாமல் இருக்கல. ஆனால் அக்கம் பக்கத்தினரிடம் ரொம்ப அன்பாக பழகுனாங்க. யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்னென்னா, ஊரில் யாருக்காவது வேலை போயிடுச்சு அப்படின்னா, பண கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா, குழந்தை படிப்பு செலவு இருக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் மெயில் பாக்ஸில் ஒரு என்வலப், அதுக்குள்ளார தேவையான பணம். இதை வந்துட்டு அவங்க ரொம்ப அமைதியாக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. யார் செய்கிறாங்க அப்படின்னு பல வருடங்கள் யாருக்குமே தெரியலையாம். அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் அது கிரேஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சது. உண்மையான அதிசயம் இனிமே தாங்க. என்ன வந்துட்டு அற்புதமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். 1931 வேலைக்கு சேர்ந்தபோது கிரேஸ் செய்த ஒரே சாகசம் என்னென்னா, அபாட் லேபரேட்டரிஸ் கம்பெனியில் $180 கொடுத்து 3 பங்குகள் வாங்கினாங்க. அதாவது ஷேர்ஸ் வாங்கினாங்க. அந்த பணம் வங்கி கணக்கில் போகலை, செலவாகலை, மீண்டும் முதலீடு செய்யப்பட்டுக்கிட்டே இருந்தது. காலம் அப்படியே போயிட்டே இருந்தது. அபாட் லேபரேட்டரிஸில் ஒரு பன்னாட்டு கம்பெனியாக மாறினது. அந்த அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த அபாட் லேபரேட்டரிஸ் ஒரு பன்னாட்டு கம்பெனியாக மாறினது. ஷேர்ஸ் பலமுறை ஸ்பிளிட் டிவிடெண்ட்டாக மீண்டும் முதலீடு செஞ்சுட்டே இருந்தாங்க. இறுதி மதிப்பு என்ன தெரியுமா? அந்த பங்குடைய மதிப்பு, அந்த ஷேருடைய மதிப்பு $7 மில்லியன், இந்திய மதிப்பில் சுமார் 58 கோடிங்க. இறுதி நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 வயசுக்கு அப்புறம் உடல் வலி அப்படியே குறைஞ்சிட்டே போணுச்சு. ஊர் மக்களே அவரை கவனிச்சிக்கிட்டாங்க. 2010ஆம் ஆண்டு 101 வயசில் அமைதியாக அவங்க இந்த உலகத்தை விட்டு போனாங்க. அப்புறம் மரணத்திற்கு அப்புறம் என்ன நடந்தது, அங்கே தானே இருக்க விஷயம். லேக் ஃபாரஸ்ட் காலேஜுக்கு ஒரு வக்கீல் வந்தார். கிரேஸ் க்ரோனர் தன் சொத்துக்களை உங்கள் கல்லூரிக்கே உயில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொன்னார் அந்த வக்கீல். அப்படியே கல்லூரிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னது, சொத்தை உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களா? ஒரு காட்டேஜ் வீடு தானே அவங்கக்கிட்ட இருந்தது அப்படின்னு அந்த வக்கீல் கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் 58 கோடி உண்மை வெளியே வந்திருக்கு. சரி, இன்னைக்கு கிரேஸ் வாழ்ந்த காட்டேஜ் வீடு மியூசியமாக மாற்றப்பட்டுள்ளது. அவர் பெயர், கல்வி சேவை நிரந்தரமாக இன்னைக்கு வாழ்ந்துட்டே இருக்குது. சரி, இவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், அவங்க வாழ்வியல் சொல்லும் பாடம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதிக சம்பளம் எதிர்பார்க்காதீங்க, பெரிய வாழ்க்கையை எதிர்பார்க்காதீங்க, ஆடம்பரத்தை எதிர்பார்க்காதீங்க. அவையெல்லாம் ஒரு செல்வமே கிடையாது. பொறுமை, எளிமை, நிதானம், மற்றவர்களுக்கு உதவும் மனம், அவ்வளோதாங்க. இது மட்டுமே போதும். இதுதான் உண்மையான செல்வம். இதை மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தீவிரமான ஒரு கொள்கையாக எடுத்து வாழ்ந்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான எதிர்காலமும் மிகவும் பிரகாசமாக இருக்கும். அமைதியான வாழ்வியலும் உங்களுக்கு வசப்படும். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை உங்கள்கிட்ட வந்துட்டு கொண்டுட்டு வந்து சேர்த்தேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களை. நன்றி நேயர்களே.